You a dangerous girl. Those eyes looking up at
Hi guys, time வந்து இப்போது ஃபைவ் தேர்ட்டி. நம்ம வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை சிறுவாபுரி போகணும். ஸோ வந்து ரெடி ஆகுறோம். வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். இன்றைக்கி வந்து second day of Siruvapuri videos போட போகிறோம். வீடியோஸ் மறக்காமல் கண்டினியூவாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
காஃபி குடித்தாச்சு. காஃபி குடிச்சிட்டு நம்ம ரெடியாக வேண்டியது தான். காஃபி இல்லாத மில்க்கு. நான் வந்து ரெடி ஆகிட்டேன் ஒரு வழியாக. வண்டி சாவி எடுத்துட்டோம். வண்டி சாவி எடுத்துகிட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான். காலையில் கொஞ்சம் பனியாக இருக்கும். நான் ஒரு ஏழரை மணிக்கு கிளம்பிட்டேன் வீட்டில் இருந்தே. கொஞ்சம் பனியாக தான் இருக்கும், because மார்கழி மாதன்றனால. ஸோ வந்து நான் காஃப் கட்டிக்கிட்டேன். காஃப் கட்டிக்கிட்டால் தான் நமக்கு பனி கொஞ்சம் இதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தென் வந்து பெட்ரோல் போடலாம் அப்படின்னு சொல்லி பெட்ரோல் பங்க் போனோம். பெட்ரோல் போட்டுக்கிட்டு நம்ம போனோன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வந்து பெட்ரோல் போட்டுக்கிட்டோம். போகிற வழியிலேயே ஃபைனலாக வந்து நாங்கள் கோவிலுமே ரீச் பண்ணிட்டோம். கோவிலுமே ரீச் பண்ணி இது வந்து day C normal week twice second week இது. ஓவராலாக நம்ம சிக்ஸ் வீக் போகலான்னு சொல்லியிருந்தோம். பட் வந்து கடவுள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்கும். நம்ம வந்து என்ன சொன்னாலுமே அது வந்து இது ஆகாது. அதனால் வந்து நான் வெயிட் பண்ணி பார்க்கலான்னு இருக்கேன். இது வந்து ரெண்டாவது வாரம். ரெண்டாவது வாரமே கடவுள் வந்து நம்மளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டனால தான் நம்ம இன்றைக்கும் போக முடிஞ்சதுன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் இது மாதிரி நம்புறீங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து அங்கே ரீச் ஆனது வந்து எயிட் தேர்ட்டிக்கே ரீச் ஆகிட்டேன். எயிட் தேர்ட்டிக்கு ரீச் ஆன உடனே வந்து பட் வந்து மார்னிங்குமே கூட்டமாக தான் இருந்துச்சு. அன்றைக்கி வந்து நான் போன விலாக் வந்து கொஞ்சம் ஒரு லெவன் தேர்ட்டி சம்திங் ரீச் ஆகியிருந்தேன். அப்போவுமே கூட்டமாக இருந்தது. இன்றைக்குமே கூட்டமாக தான் இருந்தது. செவ்வாய்க்கிழமனால கூட்டமாக இருக்கா என்னன்னு தெரியல. நிறைய பேர் வந்து ஆஃபீஸ் போகிறவங்களாம் வந்து மார்னிங்கே வந்து கோவிலில் மீட் பண்ணி சாமியை பார்த்துட்டு கிளம்பிடுறாங்க. நான் வந்து நம்ம வழக்கம் போல் விளக்கும் மாலையும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போன வாட்டி வாங்கின அந்த அண்ணா கடைக்கே போயிட்டேன். அந்த அண்ணா கடைக்கே போயிட்டு நம்ம நம்ம வந்து ஒன்ஸ் ஒருத்தங்கிட்ட வாங்கிட்டோன்னா அங்கேயே நம்ம ரெகுலராக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும் ஒரு தாட் மாதிரி. ஸோ வந்து அவர்கிட்டயே நம்ம போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேயே போயிட்டேன். அங்கேயே போய் என் ஸ்லிப்பர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நார்மலாகவே வந்து மாலை ரேட்டு வந்து இவங்க ஓரளவுக்கு சின்ன மாலையே வந்து ஹண்ட்ரட் ருபீஸுன்ற மாதிரி சேல் பண்ணுறாங்க. கொஞ்சம் பெருசு வந்து ஒன் சிக்ஸ்டி ஒன் எயிட்டி அந்த ப்ரைஸ் மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து ஒரு மாலை வாங்கிட்டோம். ஒரு மாலை வாங்கினதுக்கப்புறம் விளக்கு ஏற்றிட்டோம். எனக்கு வந்து விளக்கு ஏற்றுறதுல தான் வந்து ரொம்ப ஓவராலாக கொஞ்சம் நம்பிக்கை இருக்கும். ஸோ வந்து நாங்கள் விளக்கு ஏற்றிட்டோம். விளக்கு வாங்கிக்கிட்டு நாங்கள் வந்து கோவிலுக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் என்ன பண்ணோம், போன வாட்டி வந்து அந்த பேக் சைடில் விளக்கு ஏற்றினோம். இந்த வாட்டி நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விளக்கு வாங்கிக்கிட்டோம். விளக்கு வாங்கிக்கிட்டு இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து விளக்க வந்து உள்ளெல்லாம் ஏற்றக்கூடாது. ஸோ வந்து நம்ம அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக எங்கே ஏற்றலாம் அப்படின்றதுல வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். எனக்கு நான் ரெண்டு விளக்கு வாங்கிக்கிட்டேன். ரெண்டு விளக்கு ஒரு மாலை வாங்கிட்டு உள்ளே போக ஆரம்பிச்சிட்டேன். உள்ளே நடந்து போகும்போது கோபுரம் தெரிகிறது பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து போகும்போதே கூட்டமாக இருந்தது. ஃப்ரீ டிக்கெட் வந்து இங்கேருந்து அங்கே வரைக்குமே அப்படியே லைனில் நின்றுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. நம்ம வந்து ஃப்ரீலலாம் போனால் வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு நானே புரிஞ்சுக்கிட்டேன். இது நம் நம்மளுக்கு வந்து டைம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, டிக்கெட் எடுத்தே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது ரூபா டிக்கெட்டில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போனோம். நாங்கள் யூஸ்வலாகவே ஐம்பது ரூபா டிக்கெட்டில் ஏற்கனவே நான் போகும்போதே போயிருக்கேன். அப்படி போகும்போதும் வந்து நம்மளால் அந்த கூட்டமாக இருக்க மாதிரி தான் ஃபீல் ஆகும். பட் வந்து நான் அப்போல்லாம் மத்தியானம் டைம் போயிருந்தேன். இப்போ வந்து டே டைம்னால் கூட்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த சைடெலாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்ல கூட்டமாக இருக்குது. ஸோ வந்து இந்த பக்கத்துலேருந்து நான் போயிட்டேன். இந்த பக்கம் ஃபுல்லாக கூட்டமாக இருந்தது. ஸோ வந்து நான் இந்த கம்பி உள்ள நுழைஞ்சி அந்த பக்கம் போயிட்டேன். அந்த பக்கம் போயிட்டு அப்புறம் ஐம்பது ரூபா டிக்கெட்டுக்கு அது ரொம்ப காலியாக இருந்தது. நம்ம அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நடந்து போகிற மாதிரி தான் இருந்தது. யாருமே இல்லை அந்த லைனில். ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் வந்து அவ்வளோதான், நாங்கள் எங்கேயுமே நிற்கல. நேராக கோயிலுக்குள்ளே போயிட்டு இங்கே டிக்கெட் வாங்க மட்டும்தான் நின்னோம். நின்றுட்டு நேராக கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருந்தது. வந்தும் மாலை வாங்கினோம், நேராக கோயிலுக்குள்ளே போனோம். எங்கேயுமே நின்று லேட்டில் எதுவுமே ஆகலை. ஸோ வந்து நாங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டோம். உங்களுக்கே வந்து இந்த வீடியோஸில் தெரியும் கோவிலில் வந்து எவ்வளோ கூட்டம்னு சொல்லி உங்களுக்கே பார்க்கும்போது புரியும். நிறைய பேர் வந்து ஃபுல்லாகவே வந்து கூட்டத்தில் வந்து ஆனாலும் கூட்டத்தில் வந்துட்டு தான் இருக்காங்க. நாங்கள் வந்து இப்படி போயிட்டுருக்கும்போது இந்த பக்கம் கதவை ஓப்பன் பண்ணாங்க. ஸோ வந்து நாங்கள் இந்த சைடு வந்து மாறிட்டோம். இந்த சைடு மாறினதுக்கப்புறம் நாங்கள் இந்த சைடு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த சைடு நடந்து போகும்போது முன்னாடிலாம் நல்லா உங்களுக்கே தெரியும் கூட்டம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே வந்து கூட்டத்தில் வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சைடெலாம் உங்களுக்கு வந்து எதுவுமே இல்லை, ஜஸ்ட்டு வந்து நாங்கள் நடந்து போகிற மாதிரி தான் இருக்குது. அந்தளவுக்கு காலியாக இருக்குது.
உங்களுக்கு பார்த்தாலே புரியும். தென் வந்து நாங்கள் நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, கோயிலில் வந்து ஃபோன் not allowed. நம்ம எங்கேயுமே வீடியோ எடுக்கக்கூடாது, எங்கேயுமே வந்து சாமிக்கிட்டலாம் இது பண்ணக்கூடாது. ஸோ வந்து ஃபோன் வந்து நான் என் கையில் வச்சுக்கிட்டேன். கையில் வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து அப்படியே போக ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே நாங்கள் போய்கிட்டு இருக்கும்போது அங்கே எல்லாருமே வந்து கந்த சஷ்டி படிச்சுக்கிட்டோம். தென் வந்து கந்த சஷ்டி ஒரு பக்கம் படிச்சுக்கிட்டு, தென் வந்து நிறைய பேர் வந்து போற்றி போற்றின்ட்டு சொல்லிக்கிட்டு தான் போய்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வேலைக்கு போகிற எல்லாருமே வந்து காலையில் வந்து சாமியை பார்த்துட்டு தான் போகிறாங்க. அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல் காடுன்னு சொல்கிறாங்க. தென் வந்து ஃபுல்லாகவே வந்து எல்லாருமே வந்து வீடு கட்டுறது எதுவாக இருந்தாலுமே நிறைய பேர் வந்து யூடியூப்பில் சொல்லியிருந்தாங்க, நான் கோயிலுக்கு போய் ரெண்டாவது வாரமே வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரியல, நான் வந்து உங்களுக்கு பவர்ஃபுல் காட் தான் எனக்கும் தெரிஞ்சு. பட் வந்து போகிற நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். நிறைய பேருக்கு நிறைய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து சென்னையில் தான் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கோயில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். உண்மையாகவே வந்து ரொம்ப பவர்ஃபுல் காடு. நான் வந்து இன்னொரு விஷயமும் கேள்விப்பட்டேன். நம்ம வந்து ஆறு வாரம் போன உடனே கடவுள் வந்து நமக்கு எது தேவையில்லையோ அதை நம்மக்கிட்டேருந்து எடுத்துகிட்டு எது நமக்கு தேவையோ அதை நமக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் வந்து அதை வேணால் நான் அக்ரி பண்ணிப்பேன். நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்த எடுத்துட்டோம், நமக்கு தேவையான ஒரு விஷயத்த வந்து கொடுக்கறதுமா தான் பண்ணுவாருன்றதை நான் வந்து ஒத்துக்கிறேன். ஸோ வந்து எல்லாருமே வந்து இந்த என்ன சொல்கிறது, நான் எல்லாருமே வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்த தேவைன்னு நினச்சிக்கிட்டு அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அது மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறவங்களா இருந்தால் தயவு செஞ்சு தேவையில்லாத விஷயத்த விட்டுட்டு தேவையான விஷயத்துக்காக போராடினீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் எங்கேயோ போயிடலாம். என்னடா திடீர்னு கோயிலுக்கு போய் அட்வைஸாக சொல்கிறா அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாம், நம்ம கோயிலுக்கு போனால் நமக்கு ஒரு ஞானம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஞானத்தோடு தான் நான் இப்போ இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து ஒரு வழியாக வந்து கோவிலுக்குள்ளே இருந்து விபூதிலாம் வாங்கிட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்ததுக்கப்புறம் ஒரு பேப்பர் எடுத்து அதில் எங்கள் கையில் இருந்த விபூதி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அங்கே போட்டுட்டோம். நாங்கள் வந்து விபூதியை வந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு போவோம். என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு ஒரு விஷயம் ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் நம்பி நம்ம இஷ்டத்துக்கு நம்ம எதோ பண்ணுறதுக்கு சும்மாவே இருக்கலான்றது வந்து என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். ஸோ வந்து நான் விபூதியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன். தென் வந்து இங்கே ஃபுல்லாகவே வந்து இன்றைக்கி இன்றைக்கி விளக்கே ஏற்றக்கூடாது. அப்படியே விளக்கு ஏற்றினாலுமே அதை அணைச்சிட்டு தான் இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க வந்து மார்னிங் வந்து இது மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க போல். ஆஃப்டர்நூனுக்குள்ளே வந்து நிறைய பேர் ஏற்றி கடைசியில் எதுவுமே இல்லாமல் இது பண்ணிவிடுவாங்க போல். போன வாட்டி ஆஃப்டர்நூன் நம்ம வந்திருந்தப்போ அந்த விளக்கெல்லாம் வந்து இங்கே சுற்றி எரிஞ்சிட்டு இருந்தது. பட் இன்றைக்கி வந்து ஏற்றின விளக்கையுமே அணைச்சிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா வந்து அவங்க நம்ம சேஃப்டிக்கு தான் பண்ணுறாங்க. இது மாதிரி விளக்க நம்ம நடந்து போகிற இடத்துலலாம் ஏற்றணுன்னா நிறைய பேர் துணி எரிய வாய்ப்பு இருக்குது, நிறைய விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து அதனால தான் அவங்க அணைக்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயந்தான். பட் இருந்தாலுமே வந்து அது யாருக்குமே வந்து புரியாது. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா வந்து கடவுள் நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம வந்து விளக்கேத்தி வச்சுருக்கோம், அதை வந்து இவன் அழிச்சிட்டான், இவன் உடைக்கிறான் அப்படி இப்படின்ட்டு வந்து நாங்கள் ஒர்க் பண்ணுறவங்கள வந்து திட்டிக்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி ஒரு அங்கிள் வந்து இது மாதிரி ஒர்க் பண்ணும்போது சொன்னாங்க, ஒரு நாளைக்கு ஐநூறுரூபாய்க்காக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்கள் யாருக்குமே அதெல்லாம் புரிய மாட்டேங்குது, நீங்கள் விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஏற்றுற விளக்குக்கு நான் தான் திட்டு வாங்குவேன் அப்படி இப்படின்னு சொல்லி அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர் கொஞ்சம் வயசானவர் தான். எனக்கு அவர் சொல்லும்போதே வந்து ஒரு மாதிரி இருந்தது. அவர் அவரோட கஷ்டம் அவருக்கு, நம்மளோட கஷ்டம் நமக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நானுமே அதே இடத்துல தான் விளக்கேற்றினேன். பட் வந்து நான் அந்த இடத்துல வைக்கல. நான் விளக்கேற்றிட்டு வந்து கடவுள்கிட்ட காட்டிட்டு இது மாதிரி வந்து எங்கே வைக்கிறதுனே தெரியல. அந்த விளக்க கொஞ்ச நேரம் என் கையிலே வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தேன். சுற்றிக்கிட்டே இங்கே வைக்கலாமா அங்கே வைக்கலாமா கடவுள்கிட்ட வந்து சுற்றி சுற்றி காட்டிட்டு இது மாதிரி வந்து நான் வந்து உங்களை பார்க்க ஆறு வாரம் வரேன், என்னை பார்த்துக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன் அவர்கிட்ட. நீங்கள் வந்து கோயிலுக்கு போனால் என்ன வேண்டிப்பீங்க அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன மாதிரி வேண்டிப்பீங்களா இல்லை நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக வேண்டிப்பீங்களா? நீ எல்லோரும் கடவுள்கிட்ட என்ன தான் வேண்டுவீங்கன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஸோ வந்து நீங்கள் கோயிலுக்கு போனால் என்ன வேண்டுவீங்க அப்படின்றத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென் வந்து ஒரு வழியாக நம்ம விளக்கேற்றிட்டோம். விளக்கேற்றிட்டு இங்கே உள்ள எங்கேயும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், இதை எடுத்துகிட்டு அன்றைக்கி வந்து கோயில் வாசல் வெளியே வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே எடுத்துகிட்டு போய் வச்சுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு போய் போய் அந்த கோவில் வெளி வாசலில் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து தார்ப்பா மாதிரிலாம் நிறைய போட்டுகிட்ருந்தாங்க. ஸோ வந்து எல்லாருமே அங்கே நிற்கிறது போகிறது வர்றது அப்படின்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு வழியும் விடலை, என் கையில் விளக்கு இருக்கிறதும் யாரும் என்னை கண்டுக்கவும் இல்லை, என்னை பொருட்டாகவும் மதிக்கலை. என் கையில் ஆல்ரெடி இருந்த விளக்குல பாதி எண்ணெய் கீழே ஊற்றிக்கிச்சு. பட் மீதி எண்ணெய் தான் இருந்தது. அந்த மீதி எண்ணெயுமே விளக்கு எரியுமா எரியாதா, இந்த காற்றுல அணையுமா அணையாதான்றதே எனக்கு தெரியாமல் விளக்க பிடிச்சிக்கிட்டு ஆண்ட்டி கொஞ்சம் தள்ளுங்க, அங்கிள் கொஞ்சம் தள்ளுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரமாக போராடிக்கிட்டு எப்படியோ வெளியே போய் ஒரு வழியாக வந்து விளக்க வச்சுட்டேன். விளக்க வச்சது இல்லாமல் ரிட்டன் நம்ம உள்ளே வரும்போது நீ எங்கே இந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருப்பாங்க. அது எதுவுமே வந்து நம்ம ஒரு இதுவாகவே பொருட்படுத்தாமல் நம்ம சாமியை தான் பார்க்க வந்தோம் அப்படின்னு சொல்லி வரணும். இதில் ஹைலைட்டே என்னென்னா, ஒரு ஒரு ஹிந்திக்கார ஆண்ட்டி வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து வீடியோ கால் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சாமியை சுற்றி காட்டிக்கிட்டு இருந்தாங்க.
இது மாதிரி வந்து இங்கே பாரு இங்கே பாருன்னு உடனே வந்து ஃபோனில் கேப்சர் பண்ணக்கூடாது, நீங்கள் எதுக்கு ஃபோனில் எடுக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒருத்தங்க சொல்லி, எதுக்கு ஃபோன் இதெல்லாம் வந்து இங்கே எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்லாம் சொல்லி ஃபோனை வந்து வாங்கிட்டாங்க. ஃபோனை வாங்கிட்டு அவங்க சொல்கிறாங்க, நான் வீடியோ கால் தான் பண்ணேன் வீடியோ கால் தான் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. ஃபோட்டோவே எடுக்கக்கூடாதுன்ற நீ என்ன வீடியோ எடுத்தேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு சிரிப்பு வந்துடுச்சு அதை கேட்டுட்டு. அவங்க சொல்கிற வீடியோ காலுன்றதை கூட அவங்க புரிஞ்சிக்கல. பட் தென் ஃபோனை பிடிங்க அவங்க இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து ஒரு வழியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து நான் விபூதியெல்லாம் வச்சுட்டேன். விபூதியெல்லாம் வச்சுட்டு இதுதான் இன்றைக்கி என்னோடய அவுட்ஃபிட்டு. என்னோடய அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென் வந்து நம்ம அவ்வளோதான், சாமிலாம் கும்பிட்டாச்சு. ரிட்டன் வந்து வீட்டுக்கு தான் போகணும். வீட்டுக்கு போகிறதுக்காக வந்து வண்டி எடுக்க தான் போய்கிட்டு இருக்கேன். வண்டி எடுத்துகிட்டு நம்ம வந்து வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி செருப்பு போடணும். ஸோ வந்து செருப்பு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிளம்பி போய்கிட்டு இருந்தேன். எந்த கடையில் செருப்பு அவுத்துன்னு எனக்கு தெரியும். அதுக்காக வந்து அதுக்கு முன்னாடி வந்து கோபுரத்தை ஒரு ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி எங்கள் டேடி போய்கிட்டு இருந்தாங்க. டேடி நம்ம கிழங்கு வாங்கலையா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். எங்கள் அப்பா சொன்னார், நம்ம கோயம்பேடு போய் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இங்கேருந்து நம்மளால் தூக்கிட்டுலாம் போக முடியாது, சும்மா சும்மா அன்றைக்கி இதை எடுத்துகிட்டு போகணும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே டேடி, நம்ம கோயம்பேட்டில் போய் வாங்கிக்கலாம். கோயம்பேடு விலாக் வேணும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து கோயம்பேடு விலாக் போடுறேன். தென் வந்து கோயிலேருந்து நாங்கள் வெளியே வந்து கோயிலில் வந்து உங்களுக்கே வந்து இந்த வீடியோ பார்த்தா தெரியும் எவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து சும்மா கூட்டம் இல்லை அப்படின்னு நினைப்பீங்க, பட் கூட்டம் இருந்துச்சு. வர வழியில் ஒரு அண்ணா வந்து சாக்கி கொடுத்துட்ருந்தாரு. அவர் ஆறாவது வாரம் முடிஞ்சிச்சு. நான் போய் அவர்கிட்டேருந்து சாக்லேட் சாக்லேட் வாங்கிட்டு வந்தேன். சாக்லேட் வந்து அப்படியே வண்டியிலே போட்டு இப்போ தான் ஞாபகம் வருது. ஸோ நான் அப்புறமா எடுத்து சாப்பிட்டுக்கிறேன் சாக்லேட்டு. சாக்லேட் கொடுத்தாங்க, எனக்கு ஒரே ஜாலியாக இருந்துச்சு. சாக்லேட் வாங்கிட்டு வந்தேன். எனக்கும் வந்து இது மாதிரி ஃபைனல் டேயில் கொடுக்கணுன்னு ஆசையாக இருக்குது. பட் நான் வந்து ஃபைனல் டே வரைக்கும் போவேனான்னு எனக்கு தெரியல. பார்க்கலாம் கடவுள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. தென் வந்து நாங்கள் வண்டி எடுத்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கிளம்பும்போது வந்து நம்ம அப்படியே போக முடியாது, நமக்கு கொஞ்சம் பசிக்கும், காலையில் குடித்த பாலோடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் நின்ன இடம்தான் ஒரு டீ கடை. அந்த டீ கடையில் வந்து என்ன பண்ணோன்னா, நான் வந்து ஒரு போண்டா வாங்கிக்கிட்டேன். போண்டா வித் டீ வாங்கிக்கிட்டேன். அது ரெண்டுத்தையும் நான் குடிச்சிட்டு குடிச்சிட்டு அப்புறம் வந்து வண்டி எடுக்கலாம். நான் யூஸ்வலாகவே டீ குடிக்க மாட்டேன். பட் எங்கள் டேடி வாங்கிட்டாங்க. அதனால் வந்து நான் குடிச்சிட்டேன். குடிப்பேன், பட் வீட்டில் இருக்கும்போது குடிக்க மாட்டேன் அது மாதிரி. தென் வந்து இதோட இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு, முடிவடைகிறது. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோஸ் வந்து ரெகுலராக பார்க்குறதுக்கு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. கமெண்ட் பண்ணுங்கள், நான் எது எது கமெண்ட் பண்ண சொன்னனோ எல்லாத்துக்கும். பாய் பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Bye bye guys.